Welcome to KalyanaVirundhu. இன்னைக்கு நம்ம ஐயப்பன் கோயிலில் இருக்க பதினெட்டு படிகள் பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐயப்பன் கோயிலில் இருக்கிற பதினெட்டு படிகளும் வந்து அந்த ஒற்றைப்படி வரிசையில் இருக்க படிகள் நவகிரகங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி இரட்டைப்படியில் வரிசையில் வந்து தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஐதீகமும் வந்து இருக்குது. முதல் படியில் சூரியனும், இரண்டாவது படியில் சிவனும், மூன்றாவது படியில் சந்திரனும், நான்காவது படியில் பராசக்தியும், ஐந்தாவது படியில் வந்து செவ்வாயும், ஆறாம் படியில் முருகனும், ஏழாம் படியில் புதனும், எட்டாம் படியில் விஷ்ணுவும், ஒன்பதாவது படியில் குருவும், பத்தாம் படியில் பிரம்மாவும், பதினோராம் படியில் வந்து சுக்கிரனும், பனிரெண்டாம் படியில் லட்சுமி தேவியும், பதிமூன்றாம் படியில் சனீஸ்வரனும், பதினான்காம் படியில் யமனும், பதினைந்தாம் படியில் ராகுவும், பதினாறாம் படியில் சரஸ்வதி தேவியும், பதினேழாம் படியில் வந்து கேதுவும், பதினெட்டாம் படியில் விநாயகரும் வந்து வீற்றிருப்பதாக வந்து ஐதீகமும் வந்து இருக்குது. ஆக மொத்தம் இந்த பதினெட்டாம் படியை வந்து நம்ம கும்பிட்டோம்னா எல்லா தெய்வங்களும் வந்து வழிபட்ட பலன் வந்து நமக்கு உடனே வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு ஐதீகமும் வந்து இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.